வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல்மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் அமையப்பெற்ற அஞ்சாவது வினாவாக வந்த அளவிடைப்படம் வரைதல் அது இந்த பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க புள்ளியை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் பொதுவான வினாக்கள், கேத்திர கணித வினாக்களை தவிர மற்ற அனைத்து வினாக்களும் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தராக்கி இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கூடுதலான புள்ளிகள் பார்க்குறதோடு சரி, அந்த கொமெண்ட் பாக்ஸை பார்க்குறதும் இல்லை, பதிவிடுறதும் இல்லை. அதை அப்படி இல்லாமல் நீங்கள் எத்தனை பார்த்துருக்குறீங்களா, அது உங்களுக்கு பயன்பெற்றிருக்காண்டா தான் அடுத்தடுத்த வீடியோவை நாங்கள் போடையிலும். ஸோ கட்டாயம் அது என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை பிள்ளையே, நீங்கள் யார்கிட்ட வீடியோ பார்த்து உங்களுக்கு பயனுள்ளதாக உணர்ந்தீங்களோ அந்த வீடியோக்கு கீழே குறைஞ்சபட்சம் கருத்தையாவது கட்டாயம் பதிவிடுங்க. அப்போ தான் மற்ற பிள்ளைகளுக்கும் அது வந்து சென்றடையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது ஜூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் தரம் 10, 11 வகுப்புகளுக்கான ஜூம் மூலமான கணித வகுப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. மிகவும் பயனுள்ள வகுப்பு. இப்போ எல்லாருக்கும் பயனுள்ள வகுப்பாக இருக்குமோன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் இணைஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்கள் வந்து இதை பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை. ஏனென்றால் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற பிள்ளைகளால் கட்டாயம் இதை பயனுள்ளதாக, இந்த வகுப்பை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை இணைந்து பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். அதோடு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவே கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெருசு, கட்டாயம் இதை வந்து ஜூம் மூலமான வகுப்பில் தான் கலந்துரையாடணும். வகுப்பில் கலந்துரையாடுறது உங்களுக்கு மட்டுமில்லை, மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குமெண்டா கட்டாயம் உங்களோட அதை வந்து வகுப்பில் கதைப்பேன். அது உங்களை மாதிரி இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து மாணவர்களுக்கும் அந்த விடயங்கள் எங்களோட குழுக்களில் இருக்கிற அந்த சூமில் இல்லை இணைந்து கொள்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வகுப்பு வந்து பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட இந்த குழுக்களில் பதிவிடுற விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, அதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து சார் இந்த பேப்பரை தாங்கோ, அந்த பேப்பரை தாங்கோ, இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுங்கோண்டு அந்த என்னுடைய சூமில் கேட்காத பிள்ளைகளுக்கு என்னால் உண்மையாக ஹெல்ப் பண்ண முடியாத சூழலில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு வருமானம் வேணும். அந்த அடிப்படையில் சூமில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக நான் எந்த பேப்பர் கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இல்லைண்டு இல்லை, ஏன்னா அது என்னுடைய கடமைப்பாடு. என்ன அந்த பிள்ளை என்ன நம்பி வந்துட்டு கட்டாயம் அந்த பிள்ளைக்கு தேவையான விடயத்தை என்னால் இயலுமான விடயத்தை நான் செய்து கொடுக்கணும். ஆனால் வேறு ஒரு ஆள்கிட்ட வகுப்பு போகிறது, ஆனால் என்னிட்ட வந்து தான் டவுட்டை கேட்குறது அப்படின்னு இருக்கிறது சரியில்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட டவுட்டை கேளுங்க. யூடியூப்பில் சந்தேகங்கள் இருக்கிற வீடியோ இந்த சந்தேகங்களை கிளியர் பண்ணி தரேன் பிள்ளைகள். அதை நீங்கள் அப்படியே யூடியூப்பை பார்த்து கிளியர் ஆகுங்க. அதில் எனக்கு ஒரு விதமான கட்டணம் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஹெல்ப் வேணுமென்னா நீங்கள் உங்கள் கட்டணம் கட்டி எங்கே வகுப்புக்கு போகிறீங்களோ அவர்கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு என்ன வந்து கஷ்டப்படுத்தாங்க. என்னட்ட வர்றதுன்னா என்னுடைய வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் பண்ணி உங்களை மிகவும் தெளிவான முறையில் கணிதம் புரிதலோட கற்றுக்கொள்றதுக்கு கட்டாயம் உதவியாக இருப்பேன். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினாயிலக்கம் 5, அஞ்சாவது கேள்வி அளவுடை படம். அளவுடை படம் வந்து தரம் 11க்கு வந்த பிறகு திருகோண கணிதமாக மாறின பிறகு இந்த கேள்வி எங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும், பெரிய கஷ்டமா இருக்காது. ஆனால் அளவுடை படம் வரைஞ்சு ஒரு கணக்கு செய்யறதுன்றது கொஞ்சம் மெனக்கெட்ட வேலை தான். எடுத்தோன்னே, அதாவது நீங்கள் இந்த குறித்த நேரம் என்றால் ஒரு வினாவுக்கு எங்களுக்கு 18-15 நிமிஷத்துக்குள்ள ஒரு கேள்வி வந்து செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் இந்த கேள்வி ஒரு 20-22 நிமிஷத்துக்கு மேல எங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் வேலைப்பாடு கூட. அண்மிக்க முடியாத தூரத்தில் உள்ள PQ எனும் கம்பம் ஒன்றின் உயரம் Hஇன் மற்றும் கம்பத்தின் அடியிலிருந்து ஒரு புள்ளி Aக்கும் உள்ள தூரத்தை அளக்க வேண்டியுள்ளது. இந்த கம்பத்துக்கு கிட்ட போக முடியல, ஒரு பேரியரோ இல்லை ஏதோ ஒரு எல்லைக்குள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த கம்பத்தின் உயரத்தை நான் வெளியில நின்று கொண்டு அளக்க போறேன். உள்ளுக்குள்ள கம்பத்துக்கு உள்ள போகாம நாங்க கம்பத்துக்கு வெளியில நின்று கொண்டு கம்பத்தின் உயரத்தை அளக்கிறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபடுறோம். அது என்ன செஞ்சு அந்த கம்பத்தின் உயரத்தை அளக்க போறோம் அப்படித்தான்ன்றதுதான் இந்த கணக்கு. ஸோ இந்த கம்பத்தின் உயரத்தையும் அளக்க வேண்டி இருக்கு. இந்த கம்பம் நான் ஏ என்ற புள்ளியிலேருந்து எவ்வளவு தூரத்துல நிக்கிறேன், தூரத்துல இருக்கு அப்படின்றதையுமே அளக்க வேண்டி இருக்கு. இப்ப என்ன செய்ய போறோம், அதை அளக்கிறதுக்காக அளவிடை படம் என்ற பாடத்தை பயன்படுத்த போறோம். ரைட், முதலாவது என்ன செய்ய போறோம்டா, ஏயிலிருந்து கம்பத்தின் உச்சி பியின் ஏற்ற கோணம், ஏயிலிருந்து அந்த கோணமானி அப்படின்ற சாயுமானி என்ற ஒரு உபகரணம் இருக்கு. சாயுமானி என்ற உபகரணத்தை வச்சு கொண்டு பியை பார்க்கிறேன். பியை பார்க்கும்போது அது நேராக இருக்கும். இப்ப என்னால இதுல நேர்கோடு கீற இயலாது, நீங்க நேர்கோடு வந்து தெளிவாக கீற இயலும். என்ன பியை வந்து பார்க்கும்போது அந்த பி வந்து அவருக்கு ஒரு ஏற்ற கோணத்துல இருக்கும். சாதாரண பார்வையில இருந்து அந்த பியை பார்க்கறதுக்குண்டா ஒரு கோணம் வந்து ஏற்றமாக மேல நோக்கி பார்க்கணும். எவ்வளவு பார்க்கணும்னா 35 பாகை ஏற்ற கோணம். இதுல வந்து பார்த்தா அது ஒரு 40 40 50க்கு மேல வரும். ஆனா இது பரம்படி படம். இப்ப தகவலை வந்து முதல்ல குறிச்சு கொள்றது, சரியாக்குறது அளவிடை படம். அளவிடை படம் கூறும்போது இந்த தகவல் வந்து மிகச்சரியா இருக்கும். ஏயிலிருந்து கம்பத்தை விட்டு விலகி, கம்பத்திலிருந்து இருக்கிற கம்பத்துக்கு எதிர் திசையில நாங்கள் போறோம். எவ்வளவு தூரம் போறோம்டா, 20 மீட்டர் தூரம் சென்று. ஸோ பிக்கான தூரம் வந்து 20 மீட்டர் தூரமா இருக்க போது 20 மீட்டர் தூரம் சென்று திரும்ப பி என்ற இடத்துல இருந்து திரும்ப கம்பத்தின் உச்சி இந்த ஏற்ற கோணத்தை திரும்ப அளக்கிறேன். ஸோ கொஞ்சம் தூரம் போக போக ஏற்ற கோணம் குறையும். அந்த அடிப்படையில இந்த முறை ஏற்ற கோணம் வந்து எங்களுக்கு எவ்வளவு பாகை என்று வருதுண்டா, 20 பாகை அப்படின்னு வருது. இந்த கோணம் வந்து இந்த முறை 20 பாகை.
இதுல இருக்கிறத சரியான 20 பாகை இல்லை, இது பரம்படி படம் 20 பாகையும் ஆகும். அளவிடை படம் ஒன்றை வரைந்து அதிலிருந்து கம்பத்தின் உயரம் எச்சையும் கம்பத்தின் அடியிலிருந்து ஏய்க்குள்ள தூரம் எக்ஸையும் கிட்டிய மீட்டரில் காண்க. அந்த அளவிடை படம் வரைகிறதுக்கு நமக்கு ஒரு அளவு விகிதம் ஒன்றும் தந்திருக்கு. பொதுவா தர்றையில பொருத்தமான அளவிடைக்கு அளவிடை படம் கீறுங்கோண்டா நாங்களே வந்து கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். இதுல இருக்கிறது 20 மீட்டர், அதுவும் ஒரு சின்ன ஒரு பகுதி. அப்ப 20 மீட்டரை நான் நல்ல பெரிய நீளம் எடுத்தும் கீறு இல்லாது ஒரு 4 சென்டிமீட்டர் அப்படி எது மாதிரி கீறு இருக்கணும். அந்த நேரடியா வகுக்கக்கூடிய மாதிரி நான் ஏதாவது ஒரு நம்பர் டிசைட் பண்ணிருக்கலாம். இங்க அந்த அளவிடை தந்திருக்கு. 1 சென்டிமீட்டர்னால் 4 மீட்டர் வகை குறிக்குக. அவதானியின் உயரத்தை புறக்கணிக்க. அதாவது நாங்கள் கோணமானி, அதாவது சாரி சாய்வுமானிய தரையோட வச்சு பார்த்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் ஒரு மனிதனாக பார்த்தோம்னா மனிதனுக்கு ஒரு உயரம் இருக்கும், ஒரு மீட்டர் 1.5 மீட்டர் உயரம் இருக்குமே. அந்த உயரம் வந்து புறக்கணிச்சு தரையோட வச்சு பார்த்ததாக நீங்க கருத்துல கொள்ளுங்க. ஏற்ற கோணம் இறக்க கோணம் என்று சொல்லப்படுறது. இதுல மனிதனுக்கு உயரத்தை வந்து கணக்குல வைத்துக் கொள்ள வேண்டாம் அப்படின்றதுதான் அது வந்து அவதானியின் உயரத்தை புறக்கணிங்கோ அப்படின்றது தான் அர்த்தம். சரி, ஒரு அளவிடை படம் நாங்கள் கீற போறோம்டா எடுத்த உடனே அளவிடை படம் கீற இயலாது. முதல்ல என்னடா செய்யணும்? இங்க தரப்பட்ட தகவலை ஒரு பரும்படி படத்துல ஆல்ரெடி தந்த படத்திலேயே நாங்க கீறினாலும் பரீட்சைக்கு புள்ளியோ பெற்றுக்கொள்ளணுமே. இந்த என்ன எக்ஸாம் பேப்பர்லயே கீறி போட்டு கொண்டு வந்தா வேலை முடிஞ்சுதா? இல்ல. அப்ப நாங்க பரீட்சைக்கு புள்ளி பெற்றுக்கொள்ளணும்டா என்ன செய்யணும்? திரும்ப இந்த தந்த தகவலை வந்து குறிச்சு கொள்ளணும். ரோமன் இலக்கம் 1. இது பகுதி இல்லை, இது வந்து ஒரு உயர்மட்ட வினாவாக வந்திருக்கு. நாங்க தான் பகுதிகளை முடைக்க வேண்டியிருக்கு. இப்ப ஒரு கிடையான தரையில பரம்படிப்படம் அந்த தகவலை குறிச்சு கொள்றோம். ஒரு நிலைக்குத்தான கம்பம், நிலைக்குத்தான கம்பம்ன்றது முதலாவது விஷயம். ஒரு கம்பம் நிலைக்குத்தாக நிக்குதுண்டா அது தரைக்கு செங்குத்தானது. நிலைக்குத்தான கம்பம் ஒன்று நடப்பட்டிருக்கு. அதுக்கு அண்மிக்க முடியல, கிட்ட வர முடியல. ஏ என்ற இடத்துல இருந்து முதல்ல அந்த கம்பத்தை பார்க்கிற. ஏ என்ற இடத்துல இருந்து அந்த கம்பத்தை பார்க்கும்போது அந்த கம்பம் சாதாரணமான பார்வை கிடையானது. கிடையிலிருந்து அந்த கம்பத்தை பார்க்கறதுக்காக பார்வையை உயர்த்தி இருப்பார். அப்படி பார்வையை உயர்த்துவதன் மூலம் அந்த உயர்த்தின கோணம் வந்து 35 பாக கோணத்துல வந்து அந்த கம்பம் வந்து தெரியுது ஏயில இருந்து. அப்புறம் என்ன செய்யறாருண்டா, கம்பத்துக்கு கிட்ட போக முடியல, கம்பத்தை விட்டு விலகி ஒரு 20 மீட்டர் தூரம் செல்றார். கம்பம் இருக்கிற திசைக்கு எதிர் திசையில 20 மீட்டர் தூரம் சென்று இப்ப அங்கே இருந்து கம்பத்தை பாக்குறார். சாதாரணமானது கிடையானது, கிடையில இருந்து அந்த கம்பத்தை பாக்குறதுக்காக பார்வையை மேலே ஏத்தி இருப்ப. அப்படி ஏத்தின கோணம் இந்த முறை 20 பாகை. ஸோ இந்த 20 பாகையை வச்சு கொண்டுதான் நாங்கள் இந்த படத்தை வந்து கீறணும். எத்தனை பாயிண்ட் நாங்கள் கண்டுபிடிக்கணும்னா, ஒன்று அவர் நின்ற இடம், திரும்ப நின்ற இடம், அடுத்தது கம்பத்தின் அடி கம்பத்தின் உச்சி, கம்பத்தின் அடி கம்பத்தின் உச்சிக்கு பேர் தந்திருக்குது PQ. So மொத்தமா நாங்கள் 4 புள்ளிகளை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. ஓர்டர் வரை இருக்கு, எந்த ஓர்டர்ல இருக்கு அப்படின்றது இருக்கு. நம்ம எடுத்தோடனே 3 புள்ளி கிடையில இருக்கு. ஏயும் பியும் தான் பிக்ஸ் பண்ணலாம். இதுதான் துல்லியமா சொல்லேலும். ஏன் சொல்லுங்க பாப்போம், தூரமும் தெரியும் திசையும் தெரியும். கிடையான தூரத்துல 20 மீட்டர் தூரத்துல. ஆனா கியூக்கு தூரம் தெரியாது. ஸோ கியூவை கண்டுபிடிக்கலாம். ஏல இருந்தும் பில இருந்தும் பியை கண்டுபிடிச்சு பில இருந்து தான் நாங்க கியூவை கண்டுபிடிக்க போறோம். அடுத்தது இங்க அளவிடை தந்திருக்குது. 1 சென்டிமீட்டர்னால 4 மீட்டர் வகை குறிக்கப்பட வேண்டுமாம். அதாவது படத்துல இருக்கிற நீளம் 1 சென்டிமீட்டராக இருக்குமெண்டா உண்மையான நீளம் 4 சென்டிமீட்டராக இருக்கிற மாதிரி தான் இந்த படம் வந்து வரைய போறோம். அப்ப மாறி நாங்க பார்க்கணும் உண்மையான நீளம் என்ன, இங்க இருக்க உண்மை நீளத்துக்குரிய படத்தின் நீளத்தை நாங்க காண வேண்டியிருக்கு. படத்துல கீற போற நீளம் என்ன, இதே முதல் போடுவோம். 4 மீட்டரை வந்து நான் படத்துல 1 சென்டிமீட்டர்ல தான் கீற போறேன். இங்க இருக்கிற எனக்கு ஒரே ஒரு உண்மை நீளத்துக்குரிய படம், நான் கீற போற படத்துல நீளம் வேணும். இருக்கிற ஒரே ஒரு உண்மை நீளம் 20 மீட்டர். 20 மீட்டரை அப்ப எத்தனை சென்டிமீட்டர்ல கீற போறேன்? என்ன நடக்குது? 4ஆல வகுப்பட்டிருக்கு. ஸோ 4ஆல வகுத்தா 5 சென்டிமீட்டர்ல நான் கீற போறேன். அப்ப முதலாவது ஒரே ஒரு உண்மை நீளத்துக்குரிய படத்தின் நீளமும் எடுத்தாச்சு. அடுத்தது என்ன ஒரு விடயத்தையும் எடுத்துட்டு வச்சுட்டு போனோம்னா படம் முடிஞ்சு. அளவிடை, இந்த படம் வரைய போற அளவிடை. அளவிடை என்றது தானே சார் தந்தது. தந்தது அளவிடை விகிதமா தெரியல, அந்த சென்டிமீட்டர் மீட்டரோடய தந்தது. நாங்கள் அளவிடையை விகிதமா மாத்தணும். படத்தின் நீளம் உண்மை நீளத்துக்கு இடையிலான விகிதம்தான் அளவிடை. படத்தின் நீளம் 1 சென்டிமீட்டர், உண்மையான நீளம் 4 மீட்டர். ரெண்டு பேரையும் ஒரே அலகுக்கு மாத்தணும். மீட்டரை வந்து சென்டிமீட்டர் ஆக்கலாம். மீட்டரை சென்டிமீட்டர் ஆக்கினா 1 மீட்டர் 100 சென்டிமீட்டர். அப்படின்னா 4 மீட்டர் 400 சென்டிமீட்டர். அலகை வெட்டி விட்டா நாங்க வரைய போற படம் 1:400 கண்ட அளவுடையில வரைய போறோம். இதுக்கு கீழே நீங்க கீறுவீங்க அளவுடை படம். இது பரம்படி படம், நாங்கள் அளவுடை படம் இதுக்கு கீழே கீறுவீங்க. நான் வேற இடத்துல கீறிட்டு இங்க கொண்டு வந்து வந்து உங்களோட ஆன்சர் சீட், உங்களோட ஃபுஸ்கேப் சீட்ல நீங்க ஆன்சர் கொடுப்பீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்லித்தரேன். உங்கள்கிட்ட முதலாவது ஒரு கிடையான தரை, ஒரு கிடைக்கோடு கட்டாயம் இருக்கணும். உங்களோட கொப்பி ரூல், உங்களோட கொப்பி ரூல்லாம் அந்த கிடைக்கோடு மிகப்பெரிய கிடைக்கோடாவே கீறிடுங்க. ஏன்னா எனக்கு எவ்வளவு தூரம் எவ்வளவுன்னு தெரியாது. ஸோ மிகப்பெரிய கிடைக்கோடாவே கீறிடுங்க. தேவைப்பட்டா இன்னும் நீட்டுவோம். ரைட். முதலாவது ஏபி என்ற புள்ளிகளை வந்து நாங்கள் கண்டுபிடிக்கணும். இதுதான் ஏ, இதுதான் பி என்று ரெண்டு புள்ளியை வந்து கண்டுபிடிக்கணும். அடிமட்டத்தை வச்சு 5 சென்டிமீட்டர் இடை தூரத்துல தான் ரெண்டு புள்ளியா. ஏயும் பியும் 5 சென்டிமீட்டர் இடை தூரத்துல இருக்கிற ரெண்டு புள்ளி. அப்பதான் படம் கொஞ்சம் பெருசாகும். 5 சென்டிமீட்டர் இடை தூரத்துல இருக்கிற அந்த ரெண்டு புள்ளிக்கும் நாங்கள் ஏபி அப்படி என்று பேர் வைக்கிறோம். இந்த புள்ளி ஏ, இந்த புள்ளி பி. இப்ப நாங்கள் கோபுரத்தின் உச்சியை கண்டுபிடிச்சுதான் கோபுரத்தின் அடியை கண்டுபிடிக்க போறோம். ஸோ பாகமானிய முதல்ல ரெண்டு இடத்துலையும் வச்சு நான் பாகமானியை முதல்ல குறிச்சிடுறேன். கோண உச்சிக்கு என்ன எந்த இடத்துல ஏற்ற கோணம் பெறுமோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுறேன். ஏயில வந்து அந்த கோபுரத்தின் உச்சி வந்து எங்களுக்கு தெரிஞ்சது 35 பாகை ஏற்ற கோணம். இதுதான் துல்லியமான 35 பாகை புள்ளி. அங்க வந்து 35 பாகை இருந்திருக்காது. மிக கவனமா இருக்கணும். ஒரு கொஞ்சம் வலு ஏற்படுவது கூட உங்களுக்கு பெரிய விடையில பெரிய வித்தியாசத்தை கொடுக்கும். 30 35 பாகை. அதே மாதிரி பியில இருந்து அந்த கோபுரத்தின் உச்சியை பார்க்கிற போது அந்த கோபுரத்தின் உச்சி எனக்கு தெரிஞ்சது 20 பாகை ஏற்ற கோணத்துல. இறங்க மாட்டேங்குதுதான். 20 பாகை ஏற்ற கோணத்துல கொஞ்சம் துல்லியம் சரியா சென்டருக்கு வரையில, அதை தான் நான் ட்ரை பண்ணினேன், அது இறங்க மாட்டேன்னு சண்டை பிடிக்குது. அளவிடை படத்தோட வந்தாலே பஞ்சாயத்து தான், அவ்வளவுதானே, அது அதெல்லாம் நிக்க போகுது. 20 பாகை ஏற்ற கோணத்துல எனக்கு கோபுரத்தின் உச்சி பியில இருந்து தெரிஞ்சது. ஸோ இந்த ரெண்டு கோடுகளையும் கீறுவதன் மூலம் நான் கோபுரத்தின் உச்சியை முதல்ல பிடிக்கிறேன். ஏயிலிருந்து நாங்கள் எத்தனை பாக கோடு கீறுறோம்? 35 பாக குறிச்சு வச்சுக்கோம். அந்த 35 பாக கூட கொஞ்சம் பெருசாவே கீறுவோம். அதே மாதிரி பியிலிருந்து 20 பாக. இந்த ரெண்டு கோடுகளும் இடைவெற்ற அந்த புள்ளி தான் என்ற கோபுரத்தின் உச்சி பி. பிஓ கியூ இன்னும் ஒரு சரியான அந்த வாக்கியில பி. ஓ, கோபுரத்தின் உச்சி பி. முதல்ல பிய குறிச்சு கொள்றேன். இந்த புள்ளி தான் பி என்று குறிச்சு கொள்றேன். இப்ப பியில இருந்து கோபுரத்தின் அடியை கண்டுபிடிக்கும். கோபுரத்தின் அடியை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இது சரியா 5 சென்டிமீட்டர் புள்ளி. நான் இதுல 5 சென்டிமீட்டர்ன்றதை குறிச்சு கொள்றேன். ஆனா உங்களுக்கு அப்படி ஒரு குறிச்சு கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. இது நீங்க கீறுறதுக்காக குறிச்சு கொள்ளணும். அப்படிதான் புத்தகத்திலே மலவடை படத்துல அளவு குறிச்சிருக்கும் உங்களுக்காக. ரைட். இதுல 2-3 விதத்துல நாங்கள் செங்குத்து கீறலாம் பிள்ளைகள். ஒன்று, அமைப்பு ரீதியாக பீல வச்சு கவராயத்தை வெட்டி கீறலாம், மூளை மட்டத்தை வச்சு கீறலாம். நான் இன்னும் ஒரு ஐடியா வந்து இன்றைக்கு சொல்லித்தரேன், ஒரு கவனிச்சு கொள்ளுங்க, மிக இலகுவா இருக்கும். எங்கட பெரும்படி படத்துக்கு வாங்கோ. இது ஒரு செங்கோண முக்கோணம். ஸோ இது 35 பாகையா இருந்தா இங்க 55 பாகை வரும். முக்கோணத்தின் அகக்கோணங்கள் கூட்டுத்தொகை 180 பாகை என்ற அந்த ஐடியாவில். ஸோ நான் என்ன செய்ய போறேன்னா பாகமானிய கியூல வச்சு, சாரி பியில வச்சு, சரியா கவனமா பிடிக்கணுமா, இதுல துல்லியமாக அந்த பியை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எந்த கோட்டோட 55 பாக கோணத்தை ஆக்குதோ அந்த கோட்டோட பூச்சியத்தை பொருத்தி பிறகு நாங்கள் 55 பாகையை கண்டுபிடிக்கணும். 50 55 இந்த இருக்கு 55. இப்ப சில நேரம் எனக்கு பாகமானி இந்த கோட்டை தாண்டாம இருக்கும், எனக்கு படம் துல்லியமாக இருக்கும். இது இப்ப கோடை கீற போறேன் அடிமட்டத்தை பயன்படுத்தி. நீங்க அளவா அந்த கோடை வந்து இந்த கோடு முற்றதோட வந்து நுப்பாட்டி இருக்கலாம். நான் நுப்பாட்டையில நான் வந்து இங்க காண கீற வண்டி இருக்கேன்னா நான் வந்து ஒரு அடிமட்டம் இதுல பயன்படுத்தி இல்லாத ஒன்ற காரணத்தால 55 பாகை இருக்கு. ஸோ இதுல வச்சு நீங்க இப்ப இந்த கோண உச்சி இந்த கோணத்தை அளந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா செங்கோணம் வரும். இது மூன்றாவது வழி பிள்ளைகள். நீங்க எந்த வழியிலையும் இந்த செங்கோணத்தை கீறலாம். அமைப்பு ரீதியாக கீறலாம், இல்லைன்னா மூளை மட்டத்தை பயன்படுத்தி கீறலாம். இது ஒன்றும் அமைப்பு கேள்வி இல்லை, இங்க அமைப்பு கோடுகள் தெளிவா இருக்கணும், அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. மூளை மட்டத்தை பயன்படுத்தி கீறலாம். இல்லையென்றா நீங்க இப்ப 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 பாகமானியை பயன்படுத்தி கீறலாம். இந்த மொத்தம் மூன்று விதத்துல கீறலாம். அளவிடை படம் கீறிட்டோம், ஆனா கம்ப்ளீட் இல்லை. கட்டாயம் நாங்கள் புள்ளிகள் இடங்கள் குறிக்கணும். கோபுரத்தின் அடி வந்து கியூ. சரி, என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம், இதுல செங்கோணமா இல்ல, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் சரியான செங்கோணம். கட்டாயம் குறிக்க வேண்டியது இந்த படம் வரையப்பட்டிருக்க அளவிடை. அளவிடை மிக முக்கியம் பிள்ளைகள். இந்த படம் என்ன அளவிடைக்கு வரைஞ்சிருக்கிறோம்? 1:400 என்ற அளவிடைக்கு இந்த படம் வரைஞ்சிருக்கோம். இதுதான் அளவிடை படம். கிளியரா? எங்களுக்கு தேவைப்படுறது என்ன? இந்த கோபுரத்தின் இந்த உயரமும் ஏயிலிருந்து கியூக்கான தூரமும். ஸோ அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்க நேரடியாக அளந்தாலும் சரி, நான் துல்லியமாக அளக்கணும் என்ற கூறம் இந்த கவராயத்தை பயன்படுத்துறேன். இல்லைன்னா நீங்க கொம்பாசுக்குள்ள உங்களோட கொம்பாசுக்குள்ள இருக்கும் விரிவாரி அப்படின்ற ஒரு உபகரணம் இருக்கு, நீங்க அதையும் வந்து பயன்படுத்தலாம். மிக துல்லியமாக நீளங்கள் அளக்கிறதுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். இப்ப நீங்க வழக்கமா அளக்கிறத விட இந்த உபகரணத்தால் அளக்கிறது கொஞ்சம் வந்து துல்லியமானபடியே தருமா. ஏயிலிருந்து கியூ இந்த தூரத்தை அளந்து எடுத்திருக்கேன் பாருங்கோ. கொஞ்சம் கையாளுறது கஷ்டம், அதான்டா இந்த நேரத்தை எடுக்கு. நீங்க வேகமா கீறுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இவ்வளவு நேரம் எடுத்திருக்காது உங்களுக்கு. எனக்கு இதை கண்ட்ரோல் பண்றதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எத்தனை வந்துடா உங்களுக்கு? இப்படியே சொல்லுங்க பிள்ளைகள். எனக்கு 5.2 தாண்டிட்டு எனக்கு 5.3 வருதுடா. உங்களுக்கு? எனக்கு 5.3 வருது. கட்டாயம் விடையில பெரிய மாறுதல் இருக்குமா? ஏன்னா நாங்க பிய கண்டுபிடிச்சு தான் கியூ கண்டுபிடிச்சு நாங்கள். கட்டாயம் இந்த விட ஒரு 2 தசமதானம் மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல சண்டை பிடிக்க வேண்டாம். இதுல வர்ற விடையை நீங்கள் போடுங்க. உங்களுக்கு வர்ற விடை சில நேரம் எந்த விடையை விட உங்களோட விட துல்லியமான விடையாகவும் இருக்கலாம். எனக்கு வந்தது 5.3 சென்டிமீட்டர் வந்தது. சில பிள்ளைகளுக்கு இதை விட 2 தசமதானம் காண கூடி இருக்கலாம், 5.5 காண வந்திருக்கலாம், சிலருக்கு 5.1 வந்திருக்கலாம். இது சரி, கட்டாயம் சரி. அதுல 2 தசமதானத்துக்கு நாங்க கட்டாயம் பிளெக்சிபிள் கொடுக்கணும். ஏனெண்டா இது பியை கண்டுபிடிச்சு கியூவை கண்டுபிடிச்சதால. ரைட். பிறகு அதே மாதிரி கோபுரத்தின் இந்த உயரம் கியூபி இந்த நீளத்தை வந்து நான் கவராயத்தில் எடுத்துக்கொண்டு வந்து அளக்கிறேன். இது வந்து 5 சென்டிமீட்டரா? 5 சென்டிமீட்டரா? ஒருவேளை அது சரியான விடையா இருக்கலாம். ஆனா வாரண்டு கூட 5 இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு சொல்ல தெரியல. சில நேரம் அது சரியான விடையாகவும் இருக்கலாம். நீங்க வந்த விடைக்கு செய்யுங்க. நீங்க சரியா கீறிருக்கீங்க தானே, உங்களுக்கு நீங்க பிள்ளையாண்டும் கீரை இல்லை தானே, அதனாடி நீங்க வந்த விடைக்கு செய்யுங்க. பிழை சரியாவே போடட்டும், நமக்கு தெரியாது தானே. இதை சரியா செய்யணும்னா திருகோண கணிதத்தால செஞ்சு பார்க்கணும். திருகோண கணிதத்தாலே துல்லியமா செய்யறது, துல்லியமா செய்யலாம். திருகோண கணிதத்தால துல்லியமா செய்யலாம். ஆனா அது ஒரு பெரிய ப்ரொசீஜரா இருக்கு. இது ஒருங்கமை சமன்பாட்டுக்கு போகும். தரம் 11 காரர் கூட இந்த கணக்கை திருகோண கணிதத்தால செய்ய மாட்டாங்க. ஒருங்கமை சமன்பாட்டுக்கெல்லாம் போகும். ஒரு கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த நீளம் வந்து, அதாவது கோபுரத்தின் உயரம் எனக்கு வந்தது 3.7 சென்டிமீட்டர். உங்களுக்கு என்ன விட வந்தது? 3.5. அதே தான் நான் சொல்றேன், பிளஸ் ஓ மைனஸ் 0.2. நீங்க அங்கால எந்த விடையில இருந்து நீங்க தசம் ரெண்டா கூட்டி குறைக்கலாம் பிள்ளை. அளவோட படம் இந்த இடத்துல நாங்க வரைஞ்சிருப்போம், அதை வரைஞ்சாச்சு. ஆனா கேட்ட கேள்விக்கு என்ன விட முடியல. கேட்ட கேள்வி கோபுரத்தின் உயரம். இங்க கலந்தது கோபுரத்தின் உயரம் தான். ஆனா அது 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 உண்மை உயரம் இல்லை, இது வந்து படத்தின் உயரம். கோபுரத்தின் உயரத்தை நாங்க காணோம்னா அளவிடையிலேருந்து போகலாம். இல்ல இங்கேயே இருக்கே 1 சென்டிமீட்டர்னால 4 மீட்டர் வகை குறிக்கப்படுது. அப்ப கோபுரத்தின் உயரத்தை நாங்கள் கண்டுபிடிப்போம். 1 சென்டிமீட்டரினால் படத்துல நீளம் 1 சென்டிமீட்டராக இருக்குமெண்டா உண்மையான நீளம் 4 மீட்டர். அப்ப படத்துல நீளம் எந்த விடைக்கேற்ற மாதிரி போடுற இது உங்களோட விடைக்கேற்ற மாதிரி மாறுபடுமா? 5.3 சென்டிமீட்டராக இருந்தால் உண்மை உயரம் 5.3 4 4 மீட்டரா வரும். தர 4 தசமான பெருக்கிட்டு தசம் கூத்துறம் 12 2 போட்டு ஒரு மிச்சம் 20 3 21.2 மீட்டர். எனக்கு கோபுரத்தின் உயரம் இல்லை, AQ இந்த நீளமாக இருக்கு. ஏயிலிருந்து கியூ, அந்த கோபுரத்தின் ஏயிலிருந்து கோபுரத்தின் தூரம். அதே மாதிரி கோபுரத்தின் உயரம் PQ இந்த நீளம் படத்துல எனக்கு 3.7 சென்டிமீட்டர் வந்தது. உங்களோட விடைக்கேற்ற மாதிரி மாறுபடும் பிள்ளைகள். அதுல நீங்க உங்களோட விட எது வந்தாலும் நீங்க சரி போடுங்க. நீங்க துல்லியமாக்குறி இருந்தா சண்டை பிடிக்க வேண்டாம். 4 படி பார்த்தோம்னா 28 8 போட்டு 2 மிச்சம், 12 2 14. ஸோ கோபுரத்தின் உயரம் எனக்கு வந்தது 14.8 மீட்டர். ஆனா கேள்வி முடியல. ஏன் கேள்வி முடியலன்னா அவ போய் பாருங்க, கேள்வி இது இல்லை. கேள்வி என்னன்னு பாருங்க. இதை நாங்கள் முதலே இந்த கேள்வியை நாங்கள் மறந்துடுவோம். செஞ்சு கொண்டு வரும்போது நாங்கள் மறந்துடுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி முதலே என்ன செஞ்சிருக்கணும், இது ஒரு கோடொண்ட கீறிட்டு வந்திருந்தவன்டா நாங்க மறக்க மாட்டோம். என்னமா என்னத்துல கேட்டது? கிட்டிய மீட்டர்ல கேட்டிருக்கு. ஸோ கிட்டிய மீட்டருக்கு நாங்கள் இதை வந்து மட்டம் தட்ட வேண்டி இருக்கும். 21.2 மட்டம் தட்டினா தசத்துக்கு அங்கால இருக்கிறது வந்து 2 2 நாடி, இது 21 மீட்டர் என்று வரப்போகுது. இதை நான் மட்டம் தட்டும் போது எனக்கு வரப்போறது தசத்துக்கு பின்னால அங்கால 8 இருக்கிறதால இதுல 1 கூடும், 15 மீட்டர்னு வரும். கோபுரத்தின் உயரம் அண்ணளவாக 15 மீட்டர். கோபுரம் ஏயிலிருந்து இருக்கிற தூரம் அண்ணளவாக 21 மீட்டர். 21 இல்லையண்டா 22 விட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 15 விட தான் வர்றதுக்கான வாய்ப்பு கூட, இல்லைன்னா 15 இல்லாட்டி 14 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன விட வந்ததோ நீங்க அதை போடுங்க, அதுல பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இதான் விட வந்தேன்டா அதுல ஒரு சிக்கலும் இல்லை. புள்ளி திட்டத்தை சொல்றேன் பிள்ளைகள், 10 மார்க்ஸும் எப்படி பிரியுமெண்டா அளவிடை படம் குறிக்கிறதுக்கே இந்த 3 நீளங்களை மிச்சம் செங்கோணம் எல்லாம் அங்க தந்திருந்தது. இந்த மூன்றும் சரியா குறிச்சிருந்தா 2 புள்ளி. அதே மாதிரி உண்மை நீளத்துக்குரிய படத்தின் நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அளவிடை படம் வரைகிறதுக்கே ஒரு 4 புள்ளி கிட்ட வரும் புள்ளி. இதுல சரியான 35 பாக ஒரு புள்ளி, சரியான 20 பாக ஒரு புள்ளி, பியை கண்டுபிடிச்சு பியில இருந்து கியூவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமா அளவிடை படத்துக்கு ஒரு 4 புள்ளிக்கு கிட்ட கொடுக்கலாம். ஸோ அங்க 4 இங்க 3 7 ஆயிட்டு 7 புள்ளி போக மிச்சம் 3 புள்ளி தான் இந்த கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்க போது. இந்த படத்தை அளந்து நீங்கள் இது முதலாவது நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கு 2 புள்ளி தாரன், அடுத்த நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி தாரன். சில நேரம் கோணம் அளக்க வேண்டியும் வரும். இந்த கணக்குல அப்படி கோணம் அளக்க வேண்டி வரையில குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை?